முரளி வந்து அஞ்சலியை உள்ளே வர சொல்கிறாங்க. அஞ்சலி வந்து உள்ளே வந்துட்டு இருக்கும்போது அந்த ஆள் வந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்க மண்ணை எடுத்து முரளியோட முகத்திலேயே வந்து தூக்கி போட்டுடுறாங்க. முரளி வந்து அந்த டைமில் நவந்துடுறாங்க. முரளி இங்கே இருந்துட்டு, அஞ்சலி நீங்கள் உள்ளே வர வேண்டாம், அந்த ஆள் வந்து தப்பிச்சுட்டான், இங்கே உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப் இல்லை, நீங்கள் அங்கேயே நின்றுக்கோங்கன்னு சொன்ன உடனே அஞ்சலி வந்து கார்கிட்டே நின்றுக்கிறாங்க. அந்த டைமில் முரளி வெளியில் போகலான்னு சொல்லிட்டு அந்த சைடாக போகும்போது அபியும் அனுவும் முரளி வரதை பார்த்துட்டு அங்கேருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக வேகமாக போகும்போது அபி கையில் இருக்கிற வளையல் வந்து உடஞ்சி கீழே விழுந்தது.
அ முரளி
முரளி வந்து அந்த கீழே கிடந்த வளையலை எடுத்து பார்த்துட்டு, இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இது யாரோ தான் இந்த வளையல் போட்டிருக்காங்களே, ஆ இப்போதான் ஞாபகம் வருது, இது அபி தானே இந்த வளையல் போட்டிருந்தா, நம்ம இந்த வளையலை எடுத்துட்டு போயிட்டு அபிக்கிட்டே காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறாங்க.
நம்ம
அபி வந்து மொட்டை மாடியில துணி காய வச்சுட்டு இருக்கும்போது முரளி போயிட்டு, அபி நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும், நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன்ல, அந்த இடத்துல உங்க வளையல் வந்து உடஞ்சி விழுந்துருந்துச்சு அபி, என்னோட வளையல் உடஞ்சி விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்க இந்த வளையலை எடுத்துட்டு வந்து கொடுக்கணுன்றது உங்களோட நோக்கம் இல்லை, நீங்க பழசெல்லாம் மறந்துட்டேன், அதை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்திருக்கங்கிறதுக்காக நீங்க இதை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருக்கீங்களா?
முரளி
முரளி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, அபி அபி நான் சொல்றதை மட்டும் கேளு, இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீ என் கூட வந்துட்டனா உன்னை நான் நல்லாவே பார்த்துப்பேன், வந்து அன்னைக்கு சொல்றதுதான் இன்னைக்கும் அபி, நீ இல்லாம என்னால் வாழவே முடியாது, ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க.
நான் வந்து.
அபி வந்து இதை ரெக்கார்ட் பண்றாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.